வணக்கம். லோவி இன்ஸ்டிடியூட் 2024 வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி உலக மற்றும் ஆசிய சக்திகளின் பட்டியலில் இந்தியா ஹார்ட் பவர் மற்றும் சாஃப்ட் பவர் விஷயத்தில் மூன்றாம் இடத்தில் உள்ளது. ஹார்ட் பவர் மற்றும் சாஃப்ட் பவரை சேர்த்து பார்த்தால் இந்தியா ரஷ்யாவை விடவும் முன்னில் இருக்கும் என்று கூற முடியும். காரணம், ரஷ்யா இந்தியாவை விட வலிமையான நாடு என்றாலும் சாஃப்ட் பவர், அதாவது மென்சக்தி என்ற விஷயத்தில் இந்தியா ரஷ்யாவை விட முன்னில் உள்ளதென்பது தெரிந்த விஷயம்தான். சாஃப்ட் பவர் விஷயத்தில் வரும் காலத்தில் மேற்கத்திய நாடுகளுக்கு மிக அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் திறன் இந்தியாவிற்குத்தான் உள்ளது. சாஃப்ட் பவர் என்றால் என்ன என்பதை பற்றி மற்றொரு காணொலியில் பேசியுள்ளோம். இருந்தாலும் இந்த காணொலியில் மேலோட்டமாக அதை பார்த்துவிடலாம். அதற்கு முன்பு இப்போது இந்தியாவின் சாஃப்ட் பவரை பற்றி ஏன் பேசுகிறோம் என்பதை பார்த்துவிடலாம். வங்கதேச இராணுவத்தினருக்கு பயிற்சி அளிப்பதற்காக பாகிஸ்தான் இராணுவத்தினர் வங்கதேசத்திற்கு செல்வதாக ஒரு செய்தி சில தினங்களுக்கு முன்பு ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்திருந்தது. அந்த விஷயம் தொடர்பாக மிக ரகசியமாக பாகிஸ்தானுடன் யூனுஸ் அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் செய்திகள் உலவுகின்றன. அதன் அடிப்படையில் விரைவில் பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேசத்திற்கு திரும்ப உள்ளது என்ற விதத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதை 1971 பிறகு பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேச மண்ணிற்கு மீண்டும் திரும்புகிறது என்ற விதத்தில் இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டன. பல நேரங்களில் இந்திய ஊடகங்களை விமர்சித்தாலும் இந்திய ஊடகங்கள் இன்று உலக அளவில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்துவதை மறுக்க முடியாது. அவ்வாறு இந்த விஷயத்தை இந்திய ஊடகங்கள் கையாண்ட விதம் வங்கதேசத்தில் மிகவும் தீவிரமான ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது. 1971 பாகிஸ்தான் ராணுவம் என்ன செய்தது என்பதை அவர்களும் அறிவார்கள். பாகிஸ்தான் ராணுவம் அங்கு நடத்திய கொடுமைகள் என்ன என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் பெரும்பாலான மக்களால் பாகிஸ்தானையும் பாகிஸ்தான் ராணுவத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒருபோதும். பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடாக இருப்பதால் அந்நாட்டுடன் ஒத்துழைக்க விரும்புகிறது வங்கதேசம். அங்குள்ள தீவிரவாத குழுக்கள் கூட ஒத்துழைக்க விரும்புகிறார்களே தவிர அங்கு பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஆட்டம் காட்டுவதை சிறிதும் யாரும் விரும்பவில்லை. அடுத்து வங்கதேச ராணுவத்திற்கு இது அவமானத்தை ஏற்படுத்திவிட்டது. பாகிஸ்தான் ராணுவத்தினர் வங்கதேசத்தில் வந்து அங்குள்ள ராணுவத்திற்கு பயிற்சி அளிக்க உள்ளார்கள் என்ற செய்தியை கேட்டால் அவர்களுக்கு வெட்கமாக இருக்காதா என்ன? அதனால் வங்கதேச அரசும் ராணுவமும் அந்த விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக மறுத்துள்ளார்கள். அது உண்மையற்ற செய்தியாகும். அவ்வாறு இங்கு பயிற்சி அளிப்பதற்காக யாரும் வரவில்லை, அத்தகைய பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கவில்லை, வங்கதேச ராணுவம் மிக வலிமையான ராணுவமாக உள்ளதென்று கூறியுள்ளது வங்கதேசம். நட்பு நாடுகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் பாகிஸ்தானுடன் அத்தகைய உடன்படிக்கைகள் எதுவும் தற்போது இல்லை. இந்திய ஊடகங்கள் அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை ஆராயாமல் பெருமளவில் விவாதித்துள்ளது சரியல்ல என்ற விதத்தில் பதிலளித்துள்ளது வங்கதேசம். அப்படியானால் அது பொய்யான செய்திதானா? ஒருபோதும் இல்லை. இந்திய தேசிய ஊடகங்களின் ஆதாரங்கள் பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்தியா வங்கதேச உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள இந்த நிலையில் இந்திய ஊடகங்கள் எந்த அளவு ஆராய்ந்து ஒவ்வொரு தகவல்களையும் பெறுவார்கள் என்பது நம்மால் யூகிக்க முடிந்த ஒரு விஷயம்தான்.
அதனால் வங்கதேசமும் பாகிஸ்தானும் பேசி தொடங்கிய போதே தகவல் கிடைத்துவிட்டது இந்திய ஊடகங்களுக்கு. அதை பற்றி படர செய்துவிட்டன இந்திய ஊடகங்கள். அதைத் தொடர்ந்து அந்த விஷயம் வங்கதேசத்திலும் சர்வதேச அளவிலும் பெரும் செய்தியாக மாறியது. பாகிஸ்தான் ராணுவம் பயிற்சி அளிப்பதற்காக வருகிறது என்ற விஷயம் வங்கதேச ராணுவத்திற்கு அவமானமாக தோன்றியது. மக்களுக்கு வெறுப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்திவிட்டது. அங்கு ஆட்சி கவிழ்ப்பு நடந்ததன் பின்னில் அமெரிக்காவின் பங்களிப்பு குறித்து பெருமளவிலான விவாதங்கள் நடந்து வருகின்றன. ஏற்கனவே யூனுஸ் அமெரிக்காவின் கைப்பாவைதான் என்ற சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. இந்திய ஊடகங்கள் அதை திறம்பட கையாண்டுள்ளன. ஏற்கனவே அவ்வாறு பல குழப்பங்கள் நிலவி வந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேசத்திற்கு வருகிறது, மீண்டும் வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தானை போல் மாறவுள்ளது என்றெல்லாம் கலக்கிவிட்டன இந்திய ஊடகங்கள். அதற்கு இப்போது வங்கதேச அரசும் ராணுவமும் பதில் கூற தொடங்கியுள்ளன. பெரும் சிக்கலில் மாட்டியுள்ளது யூனுஸ் அரசு. அது இந்திய ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியாக உள்ள நிலையில் வங்கதேசத்தில் எவ்வாறு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது? அங்குதான் இந்தியன் சாஃப்ட் பவரை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹார்ட் பவர் என்னவென்று அனைவருக்கும் தெரியும். உலகின் நான்காவது பெரிய மற்றும் வலிமையான இராணுவத்தை கொண்டுள்ளது இந்தியா. அது உலகமறிந்த விஷயமாகும். அவ்வாறு ஹார்ட் பவர் விஷயத்தில் இந்தியா மிக வலிமையாக உள்ளது. ஆனால் எல்லா இடங்களிலும் எல்லா சூழல்களிலும் ஹார்ட் பவர், அதாவது வன்சக்தியை பயன்படுத்த முடியாது அல்லது கூடாது என்பது முக்கியமான ஒரு விஷயமாகும். எல்லா விஷயங்களிலும் பீரங்கிகளையும் டேங்குகளையும் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி தீர்வை ஏற்படுத்த முடியாது. அது தேவையற்றதும் கூடவாகும். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற வகையில், வளர்ந்து வரும் ஒரு நாடு என்ற வகையில் சர்வதேச சட்டத்திட்டங்களையும் நடைமுறைகளையும் மதித்து செயல்பட வேண்டியது அவசியமாகும். அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் ஏற்கனவே மிக வலுவான ஒரு நிலைக்கு வளர்ச்சியடைந்து விட்டன. அந்த நாடுகள் நடந்து கொள்வதைப் போல் நாமும் செயல்படுவதென்றால் அவர்களைப் போல் வளர்ச்சியடைந்தால்தான் முடியும். இந்தியா இப்போதுதான் அந்த நிலையை நோக்கி வளர்ச்சியடைந்து கொண்டுள்ளது என்பதால் இப்போது சிறிய நாடுகளிடம் நமது இராணுவ வலிமையை பயன்படுத்துவது முறையாகாது. அதனால்தான் மென்சக்தி என்பது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்கா மென்சக்தியை பயன்படுத்துவதை அதன் வெற்றிக்கான ரகசியமாகவே வைத்துள்ளது. அதற்காக கலாச்சார செல்வாக்கு உட்பட உள்ள அனைத்து விஷயங்களையும் மிகவும் சிறப்பாக பயன்படுத்துகிறது அமெரிக்கா. இன்று ஜனநாயகம் என்று சொல்லப்படும் அமைப்பே கூட மேற்கத்திய நாடுகளால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம்தான். ஜனநாயகம் மகத்துவம் மிக்கது, அது வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா எப்போதும் கூறுவதுண்டு. அவ்வாறு தொடர்ந்து வலியுறுத்துவதன் மூலம் ஜனநாயகத்தை உலக நாடுகள் மத்தியில் திணிக்கிறது அமெரிக்கா என்று கூட சொல்லலாம். அதையெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் அதை தங்களது சுயநலனிற்காக மாற்றிக்கொள்வார்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். அந்த அளவு ஜனநாயகத்தை மதிப்பவர்களாக இருந்தால் வங்கதேசத்தில் ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற துணை போயிருக்க மாட்டார்கள் அமெரிக்கர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை வெளியேற்றிவிட்டு ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கவிழ்த்துவிட்டு யாரோ ஒருவரை கொண்டு வந்து அமர்த்தியுள்ளார்கள் அவர்கள். அந்த விஷயத்தில் ஜனநாயகத்தின் மதிப்பு ஒரு விஷயமல்ல அவர்களை பொறுத்தவரை. எனவே அமெரிக்காவை பொறுத்தவரை அந்த நாட்டின் நலனுக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றதாகவே ஜனநாயகம் பொருள் கொள்ளப்படும். பாகிஸ்தானில் இம்ரான்கான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமராக இருந்தார். அவரை வெளியேற்றியதன் பின்னிலும் இந்த டீப் ஸ்டேட்டும் அமெரிக்காவும் இருந்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வாறு அவர்களின் வசதிக்கேற்ப ஜனநாயகத்தை பயன்படுத்துவார்கள் அமெரிக்கர்கள். அதுவே மியான்மர் விஷயத்தில் அமெரிக்காவிற்கு ஜனநாயகம் மிகப்பெரியதாகும், இராணுவ புரட்சி அங்கு மிகப்பெரிய தவறாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வாறு சாஃப்ட் பவரை பயன்படுத்துவதில் இன்று டிஜிட்டல் மீடியா செல்வாக்கு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் விருப்பங்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் செயல்படும் பல ஊடகங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ளன. அந்த ஊடகங்கள் எல்லாம் அவர்களின் நிகழ்ச்சி நிரல்களை வகுத்து அதை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். சீன விஷயத்தில் உய்குர் முஸ்லிம்கள் விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி செய்திகளை வெளியிடுவார்கள். ஆனால் அதே ஊடகங்கள் வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் தாக்கப்படும் போது அது பெரிய செய்தியாக தெரியாது, காணாதது போல் நடந்து கொள்வார்கள் அவர்கள். அவ்வாறு ஊடகங்களின் மூலம் தமது சாஃப்ட் பவரை உலகளவில் பயன்படுத்துகிறது அமெரிக்கா. அதுபோல் இந்தியாவின் நியாயமான கொள்கைகளை இந்திய ஊடகங்கள் திறம்பட கையாள்வதன் மூலம் இந்தியாவின் சாஃப்ட் பவர் இன்று உலகளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேற்கத்திய ஊடகங்களுக்கு பிறகு இன்று உலகளவில் மிகவும் கவனிக்கப்படுபவை இந்திய ஊடகங்கள்தான். இந்திய ஊடகங்களின் யூடியூப் காணொலிகளில் உள்ள கமெண்டுகளை பார்த்தாலும் ஏராளமான மேற்கத்தியர்கள் கருத்திட்டிருப்பதை காண முடியும். அமெரிக்கா, ரஷ்யா உட்பட பல உலக நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கருத்திடுவதை பார்க்கும்போது உலகளவில் இந்திய ஊடகங்களுக்குள்ள செல்வாக்கை புரிந்து கொள்ள முடியும். அதே தளங்களை பயன்படுத்தி இந்தியாவிற்கு எதிரான மேற்கத்திய நாடுகளின் நிகழ்ச்சி நிரல்களை முறியடிக்கவும் முடிகிறது. இந்தியாவிற்கு எதிரான காணொலிகளில் கமெண்ட் ஆப்ஷனை ஆஃப் செய்து வைப்பதுண்டு ஊடகங்கள். காரணம், இந்தியர்கள் அங்கு கமெண்டுகளின் மூலம் அவர்களை ஆட்டம் கொள்ள செய்து விடுவார்கள் என்பதுதான். மொத்தத்தில் இந்தியாவின் வலிமை அதிகரித்துள்ளது என்பதன் அறிகுறியாகும் இதெல்லாம். வங்கதேசம் இப்போது அந்த குறிப்பிட்ட விஷயத்தை மறுத்து அறிவிப்பு வெளியிட காரணம் இந்திய ஊடகங்கள் அந்த விஷயத்தை அந்த அளவு திறம்பட கையாண்டுள்ளன என்பதாகும். இது வன்சக்தியோடு இந்தியாவின் மென்சக்தியும் அதிகரித்து வருவதன் அறிகுறியாகும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.